புதிதாக வந்திருக்கிறாரு. நம்மளுடைய அழைப்பை ஏற்று நம்மளுடைய கருத்தரங்குக்கு ஒரு வாழ்த்துரை சொல்லுமாறு ஐயா சக்திவேல் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான ஒரு ஜோதிட கருத்தரங்கை ஏற்பாடு செய்து நடத்தும் திருப்பூர் சகோதரிகள் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இங்கு பேசியிருக்கும் நம்முடைய பெரியோர்களை நான் இதுவரை நேரில் சந்தித்ததில்லை. ஆனால் குழுவில் சில அறிமுகங்கள் உண்டு. ராஜா சங்கர் சாருடைய அறிமுகம் உண்டு. நான் குரூப்பிலும் கூட சேட் பண்ணிக்கிட்டோம். மிக அருமையாக இந்த கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கும் திருப்பூர் சகோதரிகளுக்கு இது எதிர்பாராத 2 நாட்களுக்கு முன்னால் என்னுடைய குழுவில் சகோதரி கவிதா சக்திவேல் அவர்கள் ஒரு பதிவை போட அதனால் அறிமுகமானோம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு முன்னால் நாங்கள் கருத்தரங்கு நடத்தியிருக்கிறோம். ஈரோடு, சேலம், சென்னை ஏரியாவில் நடத்தியிருக்கிறோம். ஆன்லைன் கருத்தரங்கும் நடத்துகிறோம். எங்களுடைய வேலைப்பளு காரணமாக அதை தொடர முடியாதனால குழு மட்டும் இயங்கிட்டு இருக்கு. வாஸ்து நிபுணர், வாஸ்து ஜோதிடம் 2001 ஸ்டார்டிங் துறையில் வந்ததே ஒரு எதிர்பாராத ஒரு, நான் கல்வெட்டு ஆராய்ச்சி துறையில் வந்து பயணிச்சுட்டு இருந்தோம் 97லேருந்து. அப்போ நிறைய புக்ஸ் எல்லாம் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு கல்வெட்டு அது சம்மந்தமான புக் சேவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பிடிஎஃப் புக்கு, ஜோதிடம் வாஸ்து சம்மந்தமான புக்ஸ் எல்லாம் நிறைய பிடிஎஃப்களாக இருந்தது. நிறைய பதிப்புகளில் கிட்டத்தட்ட ஒரு 5000 பிடிஎஃப் எங்கிட்ட இருக்குது. ஜோதிடம் வாஸ்து சம்மந்தமான பிடிஎஃப்கள் 5000 பிடிஎஃப் இருக்குது. ஸோ அதையெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து ஒரு இன்ஸ்டன்ட் மாதிரி தான் நான் அந்த ஜோதிடத்துறையில் நுழைய வேண்டியதாச்சு கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கடந்து போகும்போது அதில் சில குழுவில் வந்து சில குருநாதர்கள்ட்ட நானும் படித்தேன். 5-6 குருநாதர்கிட்ட படிச்சிருக்கேன். சௌபாக்கிய மணிவண்ணன் சார்கிட்ட, காஞ்சி குப்பம் கணேசன் ஐயா கிட்ட, பத்ரி நாராயணன் சார்கிட்ட, இந்த மாதிரி குருநாதர்கிட்ட நம்ம நிறைய படிச்சிருக்கோம். ஆஸ்ட்ரோ பாலா சார்கிட்ட படித்தேன். எல்லாத்துட்டையும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் படிப்போம். ஏன்னா அந்த சப்ஜெக்ட் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக ஒவ்வொரு குருநாதர்களும் வந்து ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னங்கன்னா, நம்மகிட்ட ஜாதகம் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு கிளையண்ட்டும் நம்மளுக்கு குருநாதர்கள் தான். நம்ம எல்லாம் தெரிஞ்சிட்டோம்னு சொல்ல முடியாது. ஜோதிடங்கிற மிகப்பெரிய கடல், அதை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ஜாதகம் நம்மகிட்ட வரும்போது ஏதாவது ஒரு கண்டென்ட் அதிலிருந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ அவங்களும் நம்மளுக்கு ஒரு குருநாதர் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க கிரகச்சேர்க்கை எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த கிரகச்சேர்க்கை சாரநாதன் யாருன்னு பார்த்துருப்பீங்க. அந்த சாரநாதனுடைய உபநட்சத்திரம் யாருன்னு பார்க்குற போது அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு இதுவரையிலும் கிடைக்காத ஒரு விஷயம் கிடைக்கும்.
என்னுடைய குருநாதர் சுகர்மயோகி ஐயா கிட்டத்தட்ட 37 வருஷமாக ஃபீல்டு இருக்கார். இன்றைக்கும் படிச்சுட்டு இருக்கார். இன்றைக்கி நான் மாணவன் தான் அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா நம்மெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து யார் வந்து நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறான்னா அவன் முழு முட்டாள். ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய கடல், கற்றுக்கொண்டே இருக்கக்கூடியது. ஆதி காலத்திலிருந்து உருவானது. அதாவது சிவபெருமான் வந்து நேரடியாக மனிதர்களுக்கு கொடுக்க முடியாதுங்கிறனால பார்வதி தேவிக்கு உபதேசித்து, பார்வதி தேவி பதஞ்சலி யோக முனிவருக்கு உபதேசித்தது. பதஞ்சலி யோக முனிவர் 18 சீடர்களுக்கு உபதேசிக்கிறார். இதையெல்லாம் தாண்டி தான் மயன் மனையடி சாஸ்திரம் முதற்கொண்டு ஆரியப்பட்டா முதற்கொண்டு நம்ம ஜோதிட சாஸ்திரங்களை வந்து வெளி உலகுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் என்னன்னா அந்த காலத்தில் எல்லாமே சூட்சுமங்களாக வச்சுட்டாங்க. நிறைய விஷயங்கள் சூட்சுமமாக இருக்கும். பாடல்களாக வடிவமைச்சனால என்னங்கன்னா நம்ம அந்த பாடல்கள் வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியறதில்லை. ஆதி காலத்தில் வந்து சூரியனுக்கு என்ன பேருன்னு தெரியுங்களா? பழமையான நூல்களில் ரவின்னு தான் குறிப்பிட்டிருப்பாங்க. ரவிங்கிறதா சூரியனுடைய பெயர். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து ஆதி காலத்தில் இருக்கிற பெயர்கள் புரியாமல் வாஸ்துல பார்த்தீங்கன்னா அடிக்கணக்குன்னு சொல்கிறாங்க. அடிக்கணக்குங்கிறது வாஸ்து நூலில் கிடையாது. அடி என்கிறது ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்த பின்னாடி உருவானது தான் 12 அங்குலம் உள்ள அடி. மூல நூல்களில் அடிக்கணக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறத வந்து அப்போவெல்லாம் வந்து கிஸ்மு, முளக்கோல், மானாங்குளம், விரல் கடை இந்த மாதிரி இதில் தான் அளவு வச்சுருந்தாங்க. அதை நீங்கள் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி அப்படின்னு இப்போ சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா 12 அங்குலம் கிடையாது, 13.5 அங்குலம். இதுதான் வாஸ்துவின் உண்மையான அளவீடு. ஆனால் இதை மானாங்குளமாக நீங்கள் கணக்கு போட்டு எடுத்தீங்கன்னா தான் இப்போ இருக்கிற வாஸ்துப்படி சரியான அமைப்பு இருக்கும். நீங்கள் ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட வீடுகள்லாம் பாருங்கள், இன்றைக்கி நிலைச்சு நிற்கிது. 250 ஆண்டுகள் ஆன வீடுகள்லாம் இருக்குது, இன்னைக்கு வரையில் இருக்குது. ஆனால் இப்போ இந்த 50 வருடங்களுக்குள்ள கட்டப்பட்ட வீடுகள் ஏன் வந்து அழியுது? தவறான அடிக்கணக்கு. ஏன்னா வாஸ்து அப்படிங்கிற வேலை நிறைய பேர் கிளம்பி கிளம்பி புதுசு புதுசாக இந்த அடிக்கணக்கு, ஆங்கில அடிக்கணக்கை வச்சு வீடுகளை அமைச்சு கொடுத்து அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆரம்ப காலங்களில் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா அது ஒரு அளவுகள் எப்படின்னா அந்த குடும்பத் தலைவனுடைய கால் அடி, அதை அடியை வச்சு வீடுகள் அமைச்சாங்க. மூன்றாவது தலைமுறை அது அழியும். ஒரு தலைமுறைங்கிறது 30 வருஷம்தான், நம்ம ஆயுள் கிடையாது. ஒரு தலைமுறைங்கிறது எண்ணிக்கை வந்து 30 ஆண்டுகள் தான். மூன்றாவது தலைமுறை 90 வருடங்கள் கழிஞ்சுன்னா அந்த இடம் வந்து அழியும். அதை தாண்டி நிறைய பேர் இப்போ வந்து பூர்வீகம் ஆகாது, பூர்வீக சொத்து ஆகாதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் சரிங்களா சொல்லுங்க பாப்பா. பூர்வீக சொத்தே ஆகாது, பூர்வீக இடம் ஆகாது அப்படிங்கிறாங்கல்ல, இதை சரின்னு நினைக்கிறீங்களா எல்லாரும்?
பூர்வீக வீடு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா என்ன காரணம் அப்படின்னா, அந்த வீடு ஆகாதுங்கிறத தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. வீடு தான் ஆகாது, அந்த இடம் ஆகாதுன்னு கிடையாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், மூன்றாவது தலைமுறை ஐந்தாவது தலைமுறை வரும்போது அந்த வீட்டில் இருக்கிற அஸ்திவாரம் போட்ட மண் முதற்கொண்டு அனைத்தும் வெளியேற்றிட்டு புதிய மண்ணை போட்டு அதே இடத்துல நீங்கள் வீட்டை கட்டி பாருங்க, அடுத்த 5 தலைமுறைக்கு அந்த இடத்துல வாழ முடியும். பாட்டா எழுதுனதை நம்மளுக்கு படிக்கும்போது தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. பூர்வீக வீடு ஆகாதுன்னு எழுதுனாங்க, இடம் ஆகாதுன்னு இல்லை. அதே இடத்துல நீங்கள் முழுமையான அந்த மண்கள் நீங்கள் செயற்கையாக உற்பத்தி பண்ண இடம் மண்ணு தான் அது. அந்த மண்ணை அப்புறப்படுத்தி புது மண்ணை போட்டு திரும்ப வீடு கட்டுங்க இருக்கும். இந்த பூமியில் பல இடத்துல பார்க்குறீங்க, காடுகள் இதில் எல்லாம் போய் நீங்கள் மண்ணுகளை பாருங்கள், எத்தனை வருஷம் ஆயிரக்கணக்கான வருஷம் ஆனால் அந்த மண் அதே தன்மையோடு தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வீட்டு செவுத்தை வந்து மண்ணில் செவுரு கட்டுறாங்க, 30லேருந்து 45 வருஷம் கழிச்சு அந்த மண் எடுத்து பாருங்க, குப்பை மண்ணாட்டம் மாறி இருக்கும். என்ன காரணம் சொல்லுங்க? அந்த சிவற்றுக்குள் பஞ்ச சக்திகள் உள்ள நுழையில, பூமியில நுழையுது. அந்த பஞ்ச சக்திகள் இப்போ நீங்கள் 4 செவுத்து வச்சுட்டீங்க, இயற்கையாக வந்து நீர் உள்ள வராது, காற்று வராது, நெருப்பு வராது, எல்லாத்தையும் தடுத்து வச்சிடுறீங்க. பரவலாக இருக்கிற பூமியில எல்லாமே படர்ந்துகிட்டு இருக்கு. அந்த பஞ்ச சக்திகள் இருக்கிறனால அந்த மண்ணுடைய தன்மை மாறலை. நம்ம வீட்டை கட்டி பஞ்ச சக்திகளை தடுத்து வைக்கும்போது இந்த மண்ணின் தன்மைகள் மாறிவிடுகிறது. அப்போ அந்த செவர் வந்து குப்பை மண்ணாக மாறிடுது. ஏன் நீங்கள் பூமியிலிருந்து மண்ணத்தை நீங்கள் எடுத்து வச்சீங்க, ஏன் மாறுது? இதுதான் நியதி. அப்போ எல்லாருக்குமே ஜோதிடர்களாகிய நாம் அனைவரும் கூற வேண்டியது, பூர்வீக சொத்து இடம் ஆகாதுன்னு சொல்லக்கூடாது, அதை புதுப்பிக்க வேண்டும். இதுதான் புதுப்பித்தல். நம்ம ஒவ்வொரு இதுலையும் வந்து புதுப்பிக்கும் போது அதனுடைய வளர்ச்சிகள் இருக்கும். சரிங்களா? மிகவும் நன்றி. எனக்கும் அடுத்த அப்பாயின்மெண்ட் இருக்கிறதுனால அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நன்றி.
நன்றி ஐயா. வாஸ்துவை பற்றி அருமையான ஒரு விளக்கம். சின்ன டிப்ஸாக இருந்தாலும் உபயோகரமாக இருந்துச்சு. ஐயா அவர்களுக்கு எங்களுடைய திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு மரியாதை செலுத்தப்படுகிறது. சார் வாங்க.